லைவ் ஏன் வரல வரலன்னு நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ லைவ் வராத காரணம் பார்த்தீங்கன்னா, நான் எங்கள் தங்கச்சியோட சென்னை வந்திருக்கேன், ஊருக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால தான் என்னால் லைவ் வர முடியலை. ஸோ இப்போ எதுக்கு நான் இந்த ஒரு வீடியோ போடுறேன்னா, நான் என்ன சாப்பிட்றேன்னு பார்த்தீங்களா, ஃபிஷ் ஃப்ரை. ரொம்ப நாள் ஆச்சு ஃபிஷ் ஃப்ரை வந்து சாப்பிட்டு. ஸோ இங்கே வந்தபோது அம்மா நல்லா சுடு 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 மீன். இது என்ன மீனுன்னா வாழை மீனுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஸோ இது வந்து தங்கச்சி இங்கே வாங்கி வச்சுருந்தா. இதோடைய ஃப்ளஷ் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்ட்டு, நல்லா சூடோடு இருக்குது. அதை வந்து இந்த மீனோட அரப்பு இருக்கும், இந்த தூள் இருக்கும்ல, அது கூட சேர்த்து வச்சு ம் சாப்பிடும்போதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் சாப்பிட்டு ரொம்ப ரொம்ப நாளாச்சு. ஸோ டிஃபனே வேணாம், இன்னைக்கு ஃபுல்லாக வந்து எனக்கு மீன் போதும்னு சொல்லிட்டு நான் மீனை மட்டும் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். முடிஞ்சால் நாளைக்கு லைவ் வரேன், முடிஞ்சால் நாளைக்கு நான் லைவ் வரேன். இப்போ நான் வந்து மீன் சாப்பிட போகிறேன். ட்ரெஸ் வந்து நிறைய பேர் அன்றைக்கே லைவில் கேட்டிங்க, ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சு. ஸோ அதை வந்து தனியாக ஒரு ப்ளாக் போடுறேன், என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கேன் என்ன ஏதுன்னு எல்லாமே நான் வந்து தனியாக ஒரு ப்ளாக் போடுறேன். ஓகே, இப்போ நம்ம இன்னொரு ப்ளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.